மக்களே வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பேச போகிறது Myskkin அப்படிங்கிற ஒரு டைரக்டரை பற்றி. இந்த Myskkin டைரக்டரு எவ்வளோ போராடி தான் டைரக்டராக இருப்பார். ஆனால் ஒரு வந்துட்ட பிறகு, தான் ஒரு இயக்குனரான பிறகு தன்னை தானே பெரும் மேதாவி என்று நினைச்சு கொண்டுட்டு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் ஒரு ஆள், அவர் நிறைய புத்தகம் படிச்சிருக்கலாம், நிறைய வெளிநாட்டு படங்களை பார்த்துருக்கலாம், அதன் பிறகு சினிமாவுக்கு வந்திருக்கலாம், சில படங்கள் நல்லா எடுத்திருக்கலாம். அதனால் அவருக்கு எல்லாம் தெரிஞ்சதாகிடாது. நம்மக்கிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே, சினிமாவில் ஒருத்தன் சாதிச்சிட்டானா, சினிமாவில் ஒரு பெரிய ஆள் ஆகிட்டானா, அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் தான் தலைவன் நம்ம நம்புறது, அவன் தான் அறிவாளின்னு நம்புறது, இல்லை அவனால தான் எல்லாம் முடியும் நம்புறது, அவன் பின்னாடி ஓடுறது. இதனால் என்ன ஆகிடுதுன்னா, என்ன வேணால் பேசலாங்கிற எண்ணத்துக்கு இவங்க வந்துடுறாங்க. அதுவும் இந்த Myskkin பாருங்கள், ஒரு திரைப்பட விழாவில் நீ என்ன பேசணும், அந்த படமே ஒரு குடிக்கு எதிரான படம். அந்த ஃபங்க்ஷனில் போயிட்டு நீ குடிக்கிறத பற்றியும், நீ சாராயம் காய்ச்சறதை பற்றியும், நீ சகட்டு மேனிக்கு அடுத்தவங்களுக்கு திட்டுறதை பற்றியும் கெட்ட வார்த்தைகளை பொது வெளியில், அதுவும் மேடையில், ஒரு விஷயம் மேடை நாகரிகம்னு ஒன்று இருந்துச்சே, அதெல்லாம் போயிடணுமா? அப்படி இல்லாமல் போயிடுமா? உலகம் வளர வளர நாகரிகம் போயிடணுமா? கண்ணா அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் பேச்சில் எங்கேயுமே ஒரு நாகரிகம் இல்லை. இன்னொன்று, என்ன படித்து என்ன செய்ய போகிற, நீ எதுக்கு படிக்கிறோம், எதுக்காக நாலேஜை வளர்த்துக்கிறோம், எதுக்காக ஒரு மனிதன் படிக்கணும்னு நம்ம எல்லாரையும் வேண்டிக்கிறோம்? சமுதாயத்தில் நல்ல பண்போடு, நல்ல நிலைமையில், நாகரிகமாக, பக்குவமாக, அன்பாக பழகணும். இந்த சமுதாயத்தில் சீர்கேடாமல் இருக்கணும், உறவுகள் பலப்படணும், இந்த நாடு அமைதியாக இருக்கணும், வளர்ச்சி அடையணும், எல்லாரும் சுபிட்சமாக வாழணுங்கிறதுக்காக தான் படிக்க சொல்கிறோம். ஆனால் இவர் இந்த ஒரு மேடையை விடுங்க, ஒரு ஐஐடியில் பேசியிருக்கார். அந்த கல்லூரி மாணவர்கள் மத்தியிலையும் சகட்டு மேனிக்கு வார்த்தைகள் சொல்கிறார். அந்த வார்த்தைகளை நாம் பின்னாடி காட்டுறதோ இல்லை நாம் ஒரு முறை சொல்கிறதோ மிகப்பெரிய அவமானமாக கருதுகிறேன். அந்த மாதிரி வார்த்தைகள் நாம் சொல்ல மாட்டோம், அது மாதிரி சொல்லவும் கூடாது, யாரும் சொல்ல விடக்கூடாது. இவங்கெல்லாம் யாருன்னா இந்த சமுதாயத்தை சீரழிக்க வந்த ஒரு கும்பல் இது. இவரோட பின்னணியை நம்ம கொஞ்சம் ஆராயணும் போல இருக்குது. ஏன்னா அந்த பின்னணியில் மிகப்பெரிய எது தீர்க்கமான கெட்ட எண்ணம் இருக்கணும். ஏன்னா நல்ல ஒரு மனம் உடையவன் வந்து இந்த மாதிரி செயல் செய்ய மாட்டான். ஏற்கனவே வெப்சீரிஸ் மூலியமாக சமுதாயத்தை சீர்கேடு பண்ணிகிட்டு இருக்கானுங்க. கெட்ட வார்த்தையை சகட்டு மீனிக்கு எல்லாரும் பேச வச்சுட்டு இருக்காங்க. கெட்ட வார்த்தை பேசுகிறதும் குடிக்கிறதும் புகைப்பிடிக்கிறது காட்டுறது தான் இந்த சமூக கலாச்சாரமே காட்டிகிட்டு இருக்காங்க. இவர் வெப்சீரிஸ் பண்ணுறனா பண்ணிட்டு போவோம், மேடையிலே இப்படி பேசுகிறாருன்னா வெப்சீரிஸ் எப்படி பண்ணுவார்? இவரெல்லாம் பண்ண ஆரம்பித்தாருன்னா முதல் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் பீப் தான் பண்ணுவோம், பீப் பீப் பீப்னு போடக்கூடிய சூழ்நிலை தான் வரும். அவ்வளோ மிக மோசமான வக்ரமான புத்தியுடைய இவரெல்லாம் எதற்கு? இவரெல்லாம் ஒரு ஆதரிக்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் ஆதரிக்கிற ஒரே காரணத்துக்காக இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. மேடையில் இருக்கிறாங்கல்ல அவங்களாம் வந்து இப்படி பேசுகிறாரு, தடங்கல் பண்ணுறாங்க பாருங்கள், சிரிக்கிறாங்க. இப்போ இவங்களாம் என்ன காட்ட ஆசைப்படுறாங்க? இந்த சமூக சொசைட்டி இதை தான் விரும்புது, கெட்ட வார்த்தை பேசுறதை தான் விரும்புதுன்னு காட்ட ஆரம்பித்து இவங்க படங்களில் கெட்ட வார்த்தையை புகுத்தி இந்த சமுதாயத்தை சீரழித்து குட்டிச்சோராக்கிறது தான் இவங்க நினைவு.
இவர் பேசின பேச்சுக்கு எதிர்வினையாற்றினது தாமரை, கவிஞர் தாமரை அவர்கள். அவங்க காரி துப்புற அளவுக்கு பேசுனாங்க. அவங்கள மாதிரி எல்லாம் பேசணும். அருள்தாஸ் அவரு கடுமையாக பேசுகிறார். இந்த மாதிரி சிலர் குரல் கொடுக்குறாங்க. நிறைய பேர் குரல் கொடுக்குறதா சொல்கிறாங்க, ஆனால் குரல் கொடுத்ததா தெரியல. ஆனால் மிக முக்கியமான ஆட்கள்லாம் திட்டுறாங்க அவரை கண்டிக்கிறாங்க. கண்டிக்கிறது மட்டும் இல்லை, இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னொரு மேடையில் அவர் இப்படி பேசினார்னா அவருக்கு எதிராகவே இயக்கத்தை ஆரம்பிக்கணும். அவர் எதிராக மட்டும் இல்லை, இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு அகேன்ஸ்டாக இயக்கம் ஆரம்பித்து பேசுகிற இடத்துல தடுத்து நிறுத்தணும். அங்கேயே தடுத்து நிறுத்தி அங்கேயே போராட்டம் பண்ணி அங்கேயே ஒரு கைது நடவடிக்கை எடுத்து அங்கேயே பிரச்சனை பண்ணால் தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் திருந்துவாங்க. அதனால் சமூக சீர்கேடுக்கு துணை போகிற இதுபோல் ஆட்களை தயவு செய்து தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. இவரெல்லாம் பெரியவர், இவர் படைப்புலாம் பெரும் படைப்பு என்று சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. தயவுசெய்து மக்களே, நாம் உணருங்கள். சமுதாயத்தை காக்கணும்னா நாம் பேசுகிறது மட்டும் இல்லை, நாம் கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, அடுத்தவனையும் பேச விடக்கூடாது, பேச விடக்கூடாது. இல்லைன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க உங்கள் வீட்டில் உங்களுக்கு எதுக்குமே உங்கள்கிட்டயே இப்படி பேசக்கூடிய சூழ்நிலை விரைவில் வரும். அமெரிக்காவில் நடந்து கொண்டிருப்பது போல் நமது தேசத்திலும் வரும். தயவு செய்து இது போல நடப்பவரை கண்டியுங்கள், உங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.